சி. ஞானம் தந்த மூங்கில் கூடை, Wisdom from a Bamboo Basket என்ற ஜென் கதை ஞானம் பெறுதல் பற்றிய ஜென் தத்துவத்தின் மையக் கருத்தை ஆழமாக விளக்குகிறது. இந்த கதை ஞானம் என்பது வெளியிலிருந்து தேடப்பட வேண்டிய அல்லது பெரும் முயற்சிக்குப் பிறகு அடையப்பட வேண்டிய ஒரு நிலை அல்ல. மாறாக அது நம்முள் எப்போதும் இருக்கும் ஒரு நிலை என்பதை வலியுறுத்துகிறது. மூங்கில் கூடை கதையின் சுருக்கம். ஒரு ஜென் சந்நியாசி ஜென் போதனைகள், தியானங்கள் மற்றும் பயிற்சிகளில் மிகவும் தேர்ச்சி பெற்றிருந்தும் அவருக்கு ஞானம் கிடைக்காமல் இருந்தது. ஒரு முழு நிலவு இரவில் அவர் ஒரு மூங்கில் கூடையைச் சுமந்து வந்து கொண்டிருந்தார். அந்த கூடை நீர் பிடிப்பதற்காக வடிவமைக்கப்பட்ட ஒன்று. ஆனால் அவர் நடந்து செல்லும்போது கூடைக்குள்ளிருந்த நீர் அசைந்து கொண்டிருந்தது. அந்த நீரில் ஆகாயத்தின் நிலவு பிரதிபலித்துக் கொண்டிருந்தது. திடீரென்று அவரது கால் சறுக்க கூடை உடைந்து அதிலிருந்த நீரும் நிலவின் பிரதிபலிப்பும் சிதறி மறைந்துவிட்டன. அந்தக் கணமே அந்தச் சந்நியாசி ஞானம் பெற்றார். இந்தக் கதையில் ஞானம் எவ்வாறு கிடைத்தது? இந்தக் கதை சறுக்கி விழுந்து மூங்கில் கூடை உடைந்ததால் ஞானம் பெற்றுவிட முடியுமா? அந்தச் சந்நியாசிக்கு அப்படி என்ன தெளிவு கிடைத்தது என்ற கேள்வியை எழுப்புகிறது. சந்நியாசி ஞானத்தைத் தேடி பல தத்துவ நூல்களைக் கற்றும் யோகம், தியானம் போன்ற பல பயிற்சிகளில் மிகுந்த ஆர்வத்துடன் ஈடுபட்டிருந்தும் ஞானம் அடையவில்லை. இது ஞானம் என்பது முயற்சி செய்து அடையக்கூடிய ஒன்று அல்ல என்பதை வலியுறுத்துகிறது. அந்தச் சந்நியாசி கூடைக்குள் அசைந்த நீரில் பிரதிபலித்த ஆகாயத்தை பார்த்து கவனம் செலுத்திக் கொண்டிருந்தார். ஜென் தத்துவத்தின்படி மன அனுபவங்களின் மீது கவனம் செலுத்துவது, மன அனுபவங்களின் மீது அக்கறை கொள்வது அல்லது ஞானத்தை அடைய ஒரு குறிப்பிட்ட நிலை அல்லது அனுபவம் தேவை என்று கருதுவதுதான் ஞானத்தைத் தடுக்கும் காரணியாக இருக்கிறது. கூடை உடைந்து அதிலிருந்த நீரும் அதில் பிரதிபலித்த நிலவும் சிதறி மறைந்த தருணத்தில் சந்நியாசியின் மனம் தன் கவனத்தை இழந்தது. அந்த கணத்தில் மன அனுபவங்களின் முக்கியத்துவமற்ற தன்மையை, மன அனுபவங்களின் முக்கியத்துவமற்ற தன்மை அவர் புரிந்து கொண்டார். ஞானம் என்பது அடைய வேண்டிய ஒரு நிலை அல்ல. அது நம்முள் எப்போதுமே இருக்கும் ஒரு நிலை. அதைத் தேடும்போதுதான் அது நம்மிடமிருந்து விலகிச் செல்கிறது. இந்த சந்நியாசிக்கு ஞானம் கிடைத்தது அவர் அதைத் தேடும் முயற்சியை கைவிட்டபோது அல்லது அவரது கையில் இருந்த சாதனம் உடைந்தபோது. இது இரண்டாம் கதையில் வரும் பிக்கு பிச்சை எடுக்க மண் கலயத்தை எடுத்தபோது அது உடைந்து சிதறிய தருணத்தில் ஞானம் பெற்றதை ஒத்திருக்கிறது. ஜென் தத்துவம். ஞானம் பெறுதல் என்ற பெரிய சூழலில் இதன் முக்கியத்துவம். இக்கதை ஜென் தத்துவத்தின் பல அடிப்படை கோட்பாடுகளை வலுப்படுத்துகிறது. முயற்சியின் பயனற்ற தன்மை. முயற்சி செய்வதால் ஞானம் அடைய முடியாது. ஞானம் என்பது தீவிர முயற்சி, யோகம், தியானம் அல்லது தத்துவக் கல்வி மூலமாக அடையப்பட வேண்டிய ஒன்றல்ல. மாறாக அது அனைத்து முயற்சிகளையும் கைவிடும் தருணத்தில் வெளிப்படுகிறது. முயற்சி செய்து ஞானத்தை அடைய முடியாதா என்ற கேள்விக்கு எதிர்பாராத நிலையில் ஒருவருக்கு ஞானம் கிடைக்குமா என்று இந்த கதை பதிலளிக்கிறது. ஞானத்தின் உள்ளார்ந்த தன்மை. ஞானம் நம்முள் எப்போதும் உள்ளது. ஜென் நிலை, ஜென் நிலை அல்லது புத்த நிலை, புத்த நிலை என்பது எப்போதும் நிரந்தரமாக நம்முள் இருக்கும் ஒரு நிலை. நாம் அதை அடைய வேண்டிய ஒரு நிலை என்று கருதுவதுதான் தவறு. விடாப்பிடியான தேடலை கைவிடுதல், தேடுதலை கைவிடுதல். ஞானம் என்பது நாம் தேட ஆரம்பிக்கும்போது விலகிச் செல்லும் ஒன்று. சந்நியாசி தனது அனைத்து முயற்சிகளையும் விட்டுவிட்ட பிறகு ஞானம் பெற்றார். ஞானம் என்பது எதுவும் செய்யாமல் அனைத்து முயற்சிகளையும் கைவிட்டு தோல்வியடைந்து நிற்கும்போது தானாகவே வெளிப்படும். கட்டுப்பாடுகளை கைவிடுதல், கட்டுப்பாடுகளை கைவிடுதல். மூங்கில் கூடையில் நீரை பிடித்து வைத்திருப்பது அல்லது நிலவின் பிரதிபலிப்பை தக்க வைத்துக் கொள்ள முயற்சிப்பது ஒரு வகையான கட்டுப்பாட்டை குறிக்கிறது. அந்த கட்டுப்பாடு உடைந்து சிதறியபோது வெளிப்பட்ட சுதந்திரமே ஞானத்திற்கு வழிவகுத்தது. சுருக்கமாக, ஞானம் தந்த மூங்கில் கூடை என்ற கதை ஞானம் என்பது தேடுதலின் அல்லது அடைதலின் விளைவு அல்ல. மாறாக அது உள்நிலையில் இருக்கும் ஒரு தெளிவு. நமது கட்டுப்பாடுகளை கைவிட்டு புறத்தே தேடுவதை நிறுத்தி மன அனுபவங்களின் நிஜமான முக்கியத்துவமற்ற தன்மையை புரிந்து கொள்ளும் தருணத்தில் தானாகவே வெளிப்படும் ஒரு நிலை என்பதை ஆழமாக உணர்த்துகிறது.